Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம அப்பள பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்புக்கு நம்ம ஒரு கப் அளவு ரவை எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு நம்ம ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து இந்த கப்புக்கு தான் ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவையில் நம்ம செய்யும் போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி வந்து வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பவுலில் நம்ம எடுத்து வச்சிருந்த ரவை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் வச்சுருந்தோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாயசத்துக்கு ரொம்பவே முக்கியமானது இந்த அப்பளம் தாங்க. நல்லா சாஃப்டாக மாவு நல்லா பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் பிசையக்கூடாது. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு மாவெல்லாம் ஒன்று போல் ஆயிருங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சைடில் ஒரு பேனில் நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து தண்ணி ஊற்றாத பால் தான் எடுத்திருக்கேன். நம்ம பாலில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா நமக்கு சர்க்கரை போட்டதுக்கப்புறம் இன்னியுமே தண்ணியாகும் பால். அதனால் தண்ணி எதுவும் நான் சேர்க்காம தான் எடுத்திருக்கேன். பால் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா பால் வந்து அடி பிடிச்சிரும். இதில் உங்களுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா பால் கொதிக்கும் போதே நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மாவு நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி கட்டையால் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப பெருசாக எடுக்க வேண்டாம், மீடியம் சைஸாக எடுத்துக்கலாங்க. எடுத்ததுக்கப்புறம் முன்னாடி பின்னாடி கோதுமை மாவு லைட்டாக வச்சு நம்ம தே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம கோதுமை வச்சு தேய்க்கும் போது நமக்கு வந்து அந்த ரவையானது வந்து சப்பாத்தி கட்டையில் ஒட்டாமல் வரும். அதனால தான் நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். மாவு அதே மாதிரி கம்மியாக சேர்த்தாலே போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். கார்னரில் ஃபுல்லாக நம்ம மெலிசாக திரட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கட்டியாக திரட்டிட வேண்டாம், அப்போனா நமக்கு அப்பளம் வந்து வேகாமல் வந்துடும். அதனால் மெலிசாக திரட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஷார்ப்பான ஒரு பொருளை வச்சு ஃபுல்லாக ஹோல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு பேனில் நல்லாவே எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அப்பளத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த அப்பளம் நமக்கு வந்து நல்லாவே கிறிஸ்பியாக வரணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்பளத்தை பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் ரவை. அந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நமக்கு இந்த மாதிரி அப்பள கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணுங்க. இப்போ நமக்கு சைடில் நல்லா பால் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். கூட நம்ம இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு திராட்சை வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி அப்பளம் நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம இன்றைக்கி கையால் பிசைஞ்சு இது பண்ண வேண்டாம். அதெல்லாம் நம்ம பூரி கட்டையால் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப அமுத்தி தேய்க்க வேண்டாம், மேலால் தேய்ச்சாலே போதும். நமக்கு ரொம்ப இதாகிடுச்சுன்னா நமக்கு பொடி பொடியாக போயிடும். அதெல்லாம் நமக்கு வந்து சாப்பிடும் போது அப்பளம் டேஸ்ட்டு நமக்கு வாயில் படாது. இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக நம்ம பண்ணும் போது நம்ம பாயசம் சாப்பிடும் போது நமக்கு பல்ல நல்லா அந்த அப்பளம் வந்து கடிப்படுங்க. நம்ம கையில் பண்ணிட்டோம்னா நல்லா உதிரியாக போயிடும். அதனால் நமக்கு அவ்வளோக்கா டேஸ்ட்டு தெரியாது. இந்த மாதிரி பூரி கட்டையால் பண்ணும் போது நமக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கொதித்த பாலில் நம்ம நுணுக்கி வச்சுருந்த அப்பளத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அப்பளத்துக்கு பாயாசத்துக்கு வந்து நமக்கு சர்க்கரை ரொம்பவே முக்கியம். நம்ம சர்க்கரை நிறைய சேர்த்தா தான் நமக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சொன்ன அளவில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பேனில் நெய் வச்சு தாளித்து வச்சுருந்தோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான அப்பள பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு வந்து சூடாகவும் காமிச்சிருக்கேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு காமிச்சிருக்கேன். ரெண்டுமே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு சூடாக வேணால் நீங்கள் சூடாக சாப்பிட்டுக்கலாம், இல்லை சில்லுன்னு வேணால் கூட நீங்கள் சில்லுன்னு வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான சிம்பிளான அப்பள பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்ச அப்பள பாயாசம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த நம்ம அப்பளம் சாப்பிடும் போது நல்லா சில்லுன்னு இருந்துச்சு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.